Friends, welcome back to my channel Nurses Guide mini. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலேருந்து வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு சீனியர் டிபி லெபார்ட்டரி சூப்பர்வைசர் ஒரு போஸ்டிங் இருக்குது. லேப் டெக்னீஷியன் ரெண்டு போஸ்டிங் இருக்குது. டியூபர்க்ளோசிஸ் ஹெல்த் விசிட்டருக்கு ரெண்டு போஸ்டிங் இருக்குது. ஃபார்மசிஸ்ட்டும் இருக்குது. டோட்டலாக வந்து சிக்ஸ் வேக்கன்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சீனியர் டியூபர்க்ளோசிஸ் லெபார்ட்டரி சூப்பர்வைசருக்கு ஒரு போஸ்டிங் இருக்குது, எஸ்சிக்கு மட்டும். இதுக்கு நீங்கள் diploma in medical laboratory technology படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். டூ வீலர் டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சுருக்கணும். சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா வித் கம்ப்யூட்டர் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நேஷ்னல் டியூபர்க்ளோசிஸ் எரடிகேஷன் ப்ரோக்ராமில் ஒர்க் பண்ணி ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. கவர்மெண்ட் செக்டாரில் லெபார்ட்டரி டெக்னாலஜியில் டிகிரி ஆர் டிப்ளமோ முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Salary 19,000 per month. Lab technician ரெண்டு போஸ்டிங் இருக்குது. ஜென்ரல் கேட்டகரியில் ஒரு போஸ்டிங்கும் எஸ்சிக்கு ஒரு போஸ்டிங்கும் இருக்குது. இதுக்கு நீங்கள் டிப்ளமோ ஆர் சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். மெடிக்கல் லெபார்ட்டரி டெக்னாலஜியில் ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 13,000 சேலரி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிபி ஹெல்த் விசிட்டருக்கு வந்து டூ வேக்கண்ட் இருக்குது. எஸ்சிக்கு ஒரு வேக்கண்ட்டும் எம்பிசிக்கு ஒரு வேக்கண்ட் இருக்குது. கிராஜுவேஷன் ஆர் இன்டர்மீடியட் டிகிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ANM health worker certificate or higher course in health education, counselling இதில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். Tuberculosis health visitor recognised course முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு கம்ப்யூட்டர் தெரிஞ்சிருக்கணும். Multi purpose worker or sanitary inspector course முடிச்சிருந்தாலும் apply பண்ணிக்கலாம். 13,300 per month salary. Next district ஃபார்மசிஸ்ட்டுக்கு வந்துட்டு எஸ்சிக்கு மட்டும் ஒரு போஸ்டிங் இருக்குது. ஆர் டிப்ளமோ இன் ஃபார்மசி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. சேலரி. ஜாபுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்துட்டு கிடையாது. உங்களோட பயோடேட்டாவோடு சேர்த்து உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோகிராஃபர் சொல்லியிருக்காங்க. பயோடேட்டாவோடு சேர்த்து உங்களோட education qualification certificate xerox, ration card xerox, உங்களோட community certificate xerox, nativity certificate xerox, உங்களோட Aadhaar card xerox, PAN card xerox, next computer course முடிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு, டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் அதுக்கான ஜெராக்ஸு எல்லாமே சேர்த்து பயோடேட்டாவோடு சேர்த்து அட்டாச் பண்ணி ஃபோட்டோ ப்ளேஸ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஏ ஆர் பி நிலையில் உள்ள ஆஃபீஸர்கிட்ட அட்டஸ்ட் காப்பி வாங்கி தான் அப்ளிகேஷன் சென்ட் பண்ணணும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 45 இயர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. கவரில் கன்ஃபார்மாக எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்ட்டோட நேம் வந்து மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. இது கூட ஒரு 25 ருபீஸ் மதிப்புள்ள ஒரு ஸ்டாம்ப் ஒட்டி ரெண்டு கவர் வந்து சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இது கூட கடைசி தேதி வந்துட்டு 5/4/2025. ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் அண்டு இன்டர்வியூன்னு சொல்லியிருக்காங்க.
அப்ளிகேஷன் சென்ட் பண்ணக்கூடிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா, துணை இயக்குனர், மருத்துவ பணிகள், காசநோய், மாவட்ட நெஞ்சு காசநோய் மையம், கன்னியாகுமரி அரசு மருத்துவக் கல்லூரி வளாகம், ஆசாரிப்பள்ளம், 629201, கன்னியாகுமரி மாவட்டம். இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அப்ளிகேஷன் வந்துட்டு 5/4/2025க்குள்ளே சேர மாதிரி சென்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இது மாதிரி பேராமெடிக்கல் அப்டேட் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.